பொரி அரிசி களி செய்யலான்னு இருக்கிறேன். அதுக்கு ஒரு இது வந்து வெல்லம் வந்து இரநூறு இருக்கும். ஒரு தேங்காய் மூடி வச்சுருக்கேன் திருவறத்துக்கு. பைத்தம்பருப்பு வந்து ஒரு அரை டம்ளர் எடுத்திருக்கேன். இதை நான் வறுக்கணும், நான் வறுக்கலை. பொரி அரிசி வந்து நான் வறுத்து தான் வச்சுருக்கேன் ஒரு டம்ளர். இது வந்து புழுங்கரிசி வேணாலும் போட்டுக்கலாம், பச்சரிசி வேணாலும் போட்டுக்கலாம். நான் புழுங்கரிசி தான் போட்டிருக்கேன். இதில் ஒரு மூணு ஏலக்காய் வச்சுருக்கேன். இதை நான் அரைக்கிறேன், மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு காமிக்கிறேன். இதை நான் வறுத்துட்டு செய்யும் போது காமிக்கிறேன். இவ்வளோ தான். நெய் ஊற்றணும், அந்த நேரத்துக்கு நெய் ஊற்றும் போது காமிக்கிறேன். அது மாதிரி வறுத்துக்கிறேன். நல்லா செவந்து வரணும். இது நல்லா செவந்து வாசமாக இருக்கும். அப்போ நம்ம தண்ணியை ஊற்றி வேக வச்சுருவோம். இப்போ நான் வறுக்கிறேன். இது நம்ம சாமிக்கு செய்கிறதுனா பச்சரிசி போட்டுங்க. பச்சரிசி நான் புழுங்கரிசியை போட்டிருக்கேன். பச்சரிசி போட்டு வறுத்துட்டிங்கனாக்கா சாமிக்கு செய்கிறது நல்லது. களி கிண்டி நம்ம படைக்கிறோம்ல, அப்போ செய்யலாம். நான் புழுங்கல் அரிசி தான் போட்டிருக்கேன். செவந்துட்டு பாருங்கள். இப்போ நான் குக்கரில் போட்டு நான் வேக வச்சுக்கிறேன். ஏனத்தில் போட்டால் லேட்டாகும். குக்கரில் போட்டு ஒரு ரெண்டு விசில் நான் விட்டுக்கிறேன். தண்ணி வந்து அளவெல்லாம் கிடையாது, எவ்வளோ வேணாலும் வச்சுக்கலாம். ஏன்னா அதில் போட்டு தான் நம்ம பொரியரிசி மாவு கிண்ட போகிறோம். பொரியரிசி அரைச்சி வச்சுட்டேன் பாருங்கள். ரொம்ப குறை குறைன்னு இல்லாமல் ஒரு இதாக அரைச்சிருக்கேன் பாருங்கள். இதில் வந்து ஏலக்காவையும் நான் இதிலே போட்டு அரைச்சிட்டேன். அதனால் நம்ம வந்து இது வேகட்டும், நான் வெந்தோன்னே காமிக்கிறேன். கால் டம்ளர் தண்ணி ஊற்றி இந்த வெல்லத்தை கொஞ்சம் நேரம் கரையிற அளவுக்கு வைப்போம். கரைஞ்சாலும் அந்த மண்ணெல்லாம் இருக்கணும், வேறு ஒன்றும் பாவெல்லாம் வைக்க வேண்டாம். கரைஞ்சோன்னா தண்ணியை நம்ம வடிகட்டிடுவோம். நல்லா வெந்துட்டு பாருங்கள். நல்லா ஒரு அளவுக்கு முக்கால் அளவுக்கு அளவு வெந்துட்டு வெந்தோடனே நம்ம என்ன செய்யணும், இந்த இது அரைச்சி வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த அரைச்சி வச்சுருக்கேன்ல, இதை போட்டு அப்படியே கிண்டணும். போட்டுட்டு இந்த சர்க்கரையை நான் வடிகட்டிக்கிறேன். பாவெல்லாம் இல்லை, சும்மா கரைச்சி தான் வச்சுருக்கேன். அது வடிகட்டிக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ இனிப்பு தேவையோ அவ்வளோ போட்டுங்க. அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேன். கொஞ்ச நேரம் வேகட்டும். ஓரளவு வெந்துட்டு பாருங்கள். வெந்திருக்கணும், அரிசி கொஞ்சம் வெந்திருக்கணும். ஏன்னா பொரி அரிசி தான், இது ஒன்றும் வேணாம் இது பண்ணாது. இருந்தாலும் கொஞ்சம் வெந்தால் நல்லாயிருக்கும். வெந்ததுக்கப்புறம் அந்த தேங்காயை போட்டுக்கிறேன். இது நல்லா வித்தியாசமாக நல்லாயிருக்கும். இது இந்த வெல்லம் பாவு மாதிரி வச்சுருந்தேன்னா, பாவு இல்லை, தண்ணியெல்லாம் எடுத்து வச்சுருந்தேன்னா சர்க்கரையா அது மண்ணெல்லாம் இல்லாமல் கரைச்சி வச்சுருக்கேன். அதை போட்டு நம்ம கிண்டிட்டு லாஸ்ட்டாக நெய்யை ஊற்றிக்குவோம்.
இது அவசரத்துக்கு நம்ம எப்பயுமே அரிசி வறுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா நுணுக்கி வச்சுட்டு இது மாதிரி செஞ்சுக்கலாம். அது சாமிக்கு நல்லது. சாயங்கால நேரத்தில் வந்து படைக்கிறதுனா நான் துர்க்கை அம்மனுக்கு விளக்கு போடுவேன் செவ்வாய்க்கிழமையில. அப்போ இது அடிக்கடி செய்வோம் நாங்கள். துர்க்கை அம்மாவுக்கு விளக்கு போடுறதுக்கு இதான் நான் களி கிண்டுறது தான். களி, பால் கொழுக்கட்டை இந்த மாதிரி ஐட்டம்லாம் செஞ்சு சாமிக்கு வச்சு நான் படைப்பேன். இல்லை கொஞ்சோண்டு பச்சை கற்பூரம் போட்டால் நல்லாயிருக்கும். பச்சை கற்பூரம் இல்லை என்னட்ட. கொஞ்சம் நேரம் அப்படியே வேகட்டும், மூடி வச்சிட்றேன். அப்புறமா கடைசியாக லாஸ்ட்டில் நெய் ஊற்றிக்குவோம். உங்களுக்கு ரொம்ப கட்டியாக இருந்துச்சுன்னா இங்கே பயப்பட வேணாம், கொஞ்சம் தண்ணி வேணாலும் ஊற்றிங்க. சுடு தண்ணி வச்சு ஊற்றுங்க, பச்சை தண்ணி ஊற்றாதீங்க. கொஞ்சமாக சுடு தண்ணி வச்சுட்டிங்கனாக்கா நல்லா வெந்துடும். அரிசி நல்லா வேகணும். கொஞ்சம் கொஞ்சம் நேரம் மூடி வச்சுருக்கேன், வெந்தோன்னே காமிக்கிறேன். இப்போ வெந்துட்டு பாருங்கள், நான் கொஞ்சம் நெய் ஊற்றிக்கிறேன். கொஞ்சம் நெய் போட்டுக்கிறேன், ஓரளவு நெய்யை ஊற்றிக்கிறேன். இது பெரியவங்க சின்னவங்க எல்லாருமே சாப்பிட்லாம். ஒன்றும் நெஞ்சு கருப்புக்கெல்லாம் வேலை கிடையாது. இது சத்து மாவு மாதிரி தானே, பொரி அரிசி தானே இது. பொரி அரிசி பைத்தம்பருப்பு போட்டிருக்கேன், நெய் ஊற்றிருக்கேன். சர்க்கரை உங்களுக்கு தேவையான அளவு எந்த சர்க்கரை வேணாலும், நாட்டு சர்க்கரை வேணாலும் போட்டுங்க, இல்லை சாதா வெல்லம் வேணாலும் போட்டுங்க. நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். சாமிக்கு இதெல்லாம் வச்சு படைக்கிறது அவ்வளோ இது.